தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறை நம்பிக்கையோடு இணையும் நம் AK Tamil Story ஆன்மீக நண்பர்களே, உங்களுடன் இந்த புனிதமான நாளில் இந்த பயனுள்ள பதிவை பகிரவிருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகத்தில் நாம் வாழும் வாழ்க்கை ஒரு ஆன்மீக பயணம். இந்த பயணத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், கொடுக்கும் ஒவ்வொரு தானமும் ஒரு விதத்தில் நம் வாழ்வின் மேன்மையோடு நேரடி தொடர்புடையவை. பலர் தானம் செய்வதை ஒரு நல்ல செயல் என நம்புகிறோம். உண்மையில் தானம் என்பது ஒரு புனித கடமையாகவே கருதப்படுகிறது. ஆனால் நாம் யாருக்கு என்ன தானம் செய்கிறோம், எந்த நேரத்தில் செய்கிறோம் என்பதும் மிக முக்கியம். எல்லா நேரங்களிலும் எல்லா பொருட்களும் தானத்துக்கு தகுதி பெறாது என்பதே சாஸ்திரங்களின் எச்சரிக்கை. நம் முன்னோர்கள் கூறிய விதமாக சில பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்பது நம் வாழ்வில் எதிர்பாராத தடைகளை, நிதி நெருக்கடிகளை, குடும்ப சச்சரவுகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கலாம். இது ஒரு மூட நம்பிக்கை அல்ல. ஆன்மீகம், வாஸ்து, ஜோதிடம், சாஸ்திரம் அனைத்திலும் இந்த கருத்துக்கள் பல நூற்றாண்டுகளாக வலியுறுத்தப்பட்டவை. அந்த வகையில் குறிப்பாக சுமங்கலி பெண்கள் கொடுக்கக்கூடாத ஐந்து முக்கிய தானங்கள் உள்ளன. இந்த தானங்கள் எதற்காக தவிர்க்கப்பட வேண்டும்? அந்த பொருட்கள் தெய்வீக ரீதியாக என்னை பாதிக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விளக்கத்துடன் இந்த வீடியோ உங்களுக்கு புதிய ஒளி ஏற்படுத்தும் என நம்புகிறேன். மேலும் நாள் முழுவதும் செய்யக்கூடிய ஒரு நல்ல செயல் கூட சூரியன் மறைந்த பிறகு செய்யப்படும் போது அதனால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படலாம் என்று சாஸ்திரங்கள் எச்சரிக்கின்றன. இந்த பதிவு முழுவதையும் கவனமாக கேளுங்கள். சிறிய மாற்றம் வாழ்க்கையில் பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். முடிவில் இந்த செய்தியை உங்கள் குடும்பத்துடன், நண்பர்களுடன் பகிர்ந்து தெரிந்தே தவிர்க்க வேண்டிய சில பழக்கங்களை மாற்ற இந்த தகவல் உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும் என நம்புகிறேன். தெய்வீக உணர்வுகளுடன் இந்த பயணத்தில் எப்போதும் கூடவே இருக்கும் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயம் அல்லது ஓம் சக்தி என உங்கள் ஆன்மீக அன்பையும் இறைவனிடத்தில் இருக்கும் நம்பிக்கையையும் பதிவு செய்யுங்கள். உங்கள் ஒரே ஒரு வார்த்தை இந்த பதிவின் பரவலை தெய்வீகமாக மாற்றிவிடும். அனைவருக்கும் இறைவனின் அருள் என்றும் பரவட்டும். இப்போது வாருங்கள், அந்த ஐந்து பொருட்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். சுமங்கலி பெண்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்து முக்கிய தானங்கள். முதலாவது நாம் தவிர்க்க வேண்டியது முகம் பார்க்கும் கண்ணாடி. முகக்கண்ணாடி என்பது வெறும் அழகு பார்ப்பதற்கான சாதனம் அல்ல. இது ஒரு மன உறுதியை வளர்க்கும், உள்ளார்ந்த விசாரணையை தூண்டும் ஒரு சக்தி வாய்ந்த பொருள். சாஸ்திரங்களில் கூறப்படுவது போல இந்த கண்ணாடியில் மகாலட்சுமி தேவி தங்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் தினமும் கிழக்கு நோக்கி கண்ணாடி வைத்து நெற்றியில் குங்குமம் இட்டு முகம் பார்ப்பது செல்வத்தின் கடாட்சத்தை பெருக்கும் புனித சாதனமாக கருதப்படுகிறது. இந்த கண்ணாடியை தானமாக கொடுத்தால் உங்கள் வீடு லட்சுமியின் கருணையிலிருந்து விலகும் என்று ஐதீக நம்பிக்கை கூறுகிறது.
இரண்டாவது, சுமங்கலி பெண்கள் தானமாக கொடுக்கக்கூடாதது குங்குமச்சிமிழ். குங்குமம் என்பது ஒரு பெண்ணின் மங்களத்தின் அடையாளம். அதை வைத்திருப்பது மட்டுமல்ல, அதை பகிர்வது கூட ஒரு சக்தி பரிமாற்றமாக செயல்படுகிறது. இதை தங்கள் கைகளால் சுமங்கலி பெண்கள் தானமாக கொடுக்கக்கூடாது என்று சாஸ்திர நெறிமுறைகள் எச்சரிக்கின்றன. ஏனென்றால் குங்குமம் என்பது லட்சுமியின் ஆசி கிடைக்கும் வழி மட்டுமல்ல, அது பொருளாதார நலத்தின் உச்ச அடையாளமும் ஆகும். அதனால் இந்த பொருளை பகிர விரும்பினால் தந்தையோ அல்லது கணவரோ தங்கள் கைகளால் தானமாக வழங்க வேண்டும் என்பதே ஆன்மீக மரபு. மூன்றாவது, தெய்வீக ஒளி தரும் குத்துவிளக்கு. ஒரு வீட்டு ஆன்மீக தூணாக விளங்கும் குத்துவிளக்கு அதன் ஒளியால் வீட்டில் தெய்வீக சக்தி, அன்பு, ஆனந்தம், அமைதி ஆகியவை செழிக்கச் செய்யும். இதை பிறரிடம் தானமாக கொடுத்தால் உங்கள் வீட்டில் பரிபூரணமாக இருந்த மகாலட்சுமி விலகி விடுவதாகவும் வாழ்க்கை நன்மைகள் குறைவடையும் எனவும் சொல்லப்படுகிறது. அதனால் விளக்கை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் பூஜைக்கு பயனாக்குங்கள். ஆனால் அதை தானமாக கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். நான்காவது, வீட்டில் தரித்திரத்தை ஈர்க்கக்கூடியது கிழிந்த துணிகள். பழையதாக இருப்பது தவறில்லை. ஆனால் கிழிந்து அழிந்த துணிகள் ஆன்மீக ரீதியாக தரித்திரத்தை ஈர்க்கும் சக்தியை கொண்டவை என்கின்றன. இதனை பிறருக்கு தானமாக கொடுத்தால் உங்கள் வீட்டில் மூதேவி எனப்படும் தரித்திர தெய்வம் குடியேறும் என்று நம்பப்படுகிறது. துணி பழையதாக இருந்தாலும் நல்ல நிலையில் இருந்தால் அதனை தானமாக கொடுப்பது பாவம் அல்ல. ஆனால் கிழிந்த துணி தானம் என்பது மகா பாவம் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஐந்தாவது, செல்வ கடவுள்களின் சக்தியை பிரதிபலிக்கின்ற லட்சுமி மற்றும் குபேரர் படங்கள். செல்வம் மற்றும் வளம் தரும் சக்திகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த படங்கள் ஒரு வீட்டின் தெய்வீக ஆற்றலை நிலைநாட்டும். இதை தானமாக கொடுப்பதன் மூலம் உங்கள் வீட்டு செல்வாக்கு பகிரப்பட்டுவிடும் அல்லது நேர்மறை சக்தி பலவீனப்படுத்தப்படும். அதிலும் கண்ணாடியில் இருக்கும் தெய்வ படங்கள் தானமாக கொடுக்கப்படக்கூடாது. இந்த படங்களை உங்கள் வீட்டில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனையிலும் பக்தியிலும் பயன்படுத்துங்கள். ஆனால் தானமாக கொடுக்க வேண்டாம். சூரியன் மறைந்த பிறகு தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாத பொருட்கள். சூரியன் மறையும் நேரம் சாஸ்திரங்களின்படி பித்ருக்காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நம்மால் செய்யப்படும் சில நல்ல செயல்களே கூட எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடும். புனித தானங்கள் கூட இந்த நேரத்தில் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது ஆன்மீக வழிகாட்டுதல்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தவிர்க்க வேண்டிய முக்கிய பொருட்கள். முதலாவது அரிசி. அரிசி என்பது சுக்கிர கிரகத்துடன் தொடர்புடையதாகும். இந்த அரிசியை சூரியன் மறைந்த பிறகு கொடுத்தால் உங்களுக்கு சுக்கிர தோஷம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் வாழ்க்கையில் அழகு, செல்வம், காதல் மற்றும் மனநலம் பாதிக்கப்படும். இரண்டாவது மஞ்சள்.
மஞ்சள் என்பது வியாழ பகவானின் கிரக சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதை தவறான நேரத்தில் கொடுத்தால் குருதோஷம் ஏற்பட்டு திருமண தடை, கல்வியில் பின்னடைவு மற்றும் குடும்ப சச்சரவு உண்டாகலாம். மூன்றாவது, உப்பு. நம் சமையலறையில் தவிர்க்க முடியாத ஒரு பொருள் என்றாலும் உப்பை கடனாக அல்லது தானமாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கொடுத்தால் பண நெருக்கடி, அமைதி இழப்பு மற்றும் தகராறு ஏற்படக்கூடும். நான்காவது, பூண்டு மற்றும் வெங்காயம். இந்த இரண்டும் கேது கிரக சக்தியை பிரதிபலிக்கின்றன. இவை செழிப்பையும் மனநிலையையும் பாதிக்கக்கூடியவை என நம்பப்படுகிறது. இவற்றை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கொடுப்பது நீண்ட நாளான நஷ்டத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். சீரான வாழ்வுக்கு நேர்த்தியான தானம். தானம் என்பது ஒரு புனிதத்தன்மை கொண்ட அருளான செயல். ஆனால் அந்த தானம் நியமங்களுடன், சமய நேரத்தில், அறிந்த பாரம்பரியத்துடன் செய்யப்பட வேண்டும். பிறருக்கு பயனாக இருக்கும் பொருட்கள் நம் வீட்டிற்கு ஆழமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையே இந்த ஆன்மீக வழிகாட்டுதல்கள் உணர்த்துகின்றன. இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஒளியும் நன்மையும் பரவி செல்வம், அமைதி, குடும்ப நலம் நீடிக்க AK Tamil Story வாழ்த்துக்கள் உங்களுடன் இருக்கட்டும். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து ஒரு புனித அனுபவத்தை பரப்புங்கள். வணக்கம். ஓம் நம சிவாயம்.